தலைவர் படத்தை வந்து சின்ன குழந்தையிலேருந்து எல்லாரையும் கூப்பிட்டு போய் பார்க்குற ஒரு ஃபேமிலி வீட்டிலேருந்து கிளம்புதுன்னா டோட்டலாக எல்லா குழந்தைங்கலேருந்து அறுபது வயசு தாத்தாலேருந்து மூணு வயசு குழந்தை வரைக்கும் கூப்பிட்டு போவாங்க. என்கிட்ட இப்போ பத்து வயசு பையன் இருக்கிறான், பதினெட்டு வயசு பையன் இருக்கான். பத்து வயசு பையனை விட்டுட்டு நான் அந்த படத்துக்கு போக முடியுமா? அவனோட மனநிலை என்ன இருக்கும்? தலைவர் அந்த பாட்டு வரும்போது, மோனிகா பாட்டு வரும்போது எல்லாம் ஆர்வம். அது பவர் ஹவுஸ் சாங் வரும்போது இன்னும் ஆர்வம் ஆயிட்டானுங்க. அதனால் இதை யூஏ சர்டிஃபிகேட்டை கண்டிப்பாக பண்ணி ஆகணும். அப்படி பண்ணலை அப்படி முடிவு பண்ணால் எந்த தேட்டராக இருந்தாலும் நான் குழந்தைங்களை கூப்பிட்டு வருவோம். அந்த தேட்டரில் விட மாட்டானா கலாட்டா பண்ணிட்டு தான் நாங்கள் டிக்கெட்டை அங்கேயே கிழிச்சு போட்டு, என்ன உங்களுக்கு அந்த காட்சி அங்கே எங்களுக்கு தேவையில்லைன்றோம். கவர்மெண்ட்டை திருப்பி எடுத்துகிட்டு போங்க. அந்த சீனை ஏ சர்டிஃபிகேட் சீனெல்லாம் நீ கட் பண்ணுங்க. அது முக்காவரில் ஒன் ஹவர் ஆனால் கூட பரவாயில்ல, நாங்கள் ஒன் ஹவர் படத்தை பார்த்துட்டு வந்துடுறோம். உங்கள் மூஞ்சை பார்த்தா மட்டும் போதும். சூப்பர் ஸ்டார் டைட்டில் பார்த்துட்டு என் குழந்தையோட சூப்பர் ஸ்டார் டைட்டில் பார்த்துட்டு ஃபஸ்ட்டு சீனை பார்த்துட்டு கூட நாங்கள் வீட்டுக்கு வந்துடுவோம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்தில் Coolie திரைப்படம், இந்த திரைப்படத்துக்கு வந்து சென்சார் போர்டு A சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ரஜினி ரசிகர் மன்றத்தில் ஒரு பொறுப்பில் இருந்தீங்க. இப்போ வந்து இந்த படத்துக்கு A சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க, இதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அதாவது நேற்று இந்த A சர்டிஃபிகேட் வந்தவனிவ எல்லாரும் அப்செட். ஏன்னா தலைவர் படத்தை வந்து சின்ன குழந்தையிலேருந்து எல்லாரையும் கூப்பிட்டு போய் பார்க்குற ஒரு ஃபேமிலி வீட்டிலேருந்து கிளம்புதுன்னா டோட்டலாக எல்லா குழந்தைங்கலேருந்து அறுபது வயசு தாத்தாலேருந்து மூணு வயசு குழந்தை வரைக்கும் கூப்பிட்டு போவாங்க. அதை வந்து இவங்க A சர்டிஃபிகேட் நேற்று பார்த்ததுலேருந்து நிறையா பேர் இது கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை வந்து லோகேஷ் கனகராஜ் மறு ஆய்வு செய்யணும். அப்படி ஏதாவது தப்பான சீன் இருந்தால் அதை நீக்கிடுங்க. படத்துக்கு எங்களுக்கு அந்த இது A சர்டிஃபிகேட்டை மாற்றணும். இதுதான் நாங்கள் லோகேஷ் கனகராஜுக்கு வைக்கிற கோரிக்கை. ரெட் ஜெயிண்ட்டுக்கும் நாங்கள் இதை சொல்கிறோம். இதை வந்து மறுபரிசீலனை பண்ணி இதை யூஏவாக ஆக்குங்க. நீங்கள் அப்படியே சர்டிஃபிகேட் தான் பண்ணாலும் மொத்த டிக்கெட்டை வாங்கின்னு வருவோம், குழந்தைங்களையும் தான் கூப்பிட்டு வருவோம். அதை மீறி தேட்டருக்காரர் எது பண்ண நாங்கள் குழந்தைய கூப்பிட்டு போவோம், என்ன பண்ணுறாங்க பண்ணுங்கள். ஆனால் குழந்தைங்க இல்லாமல் நாங்கள் போய் தலைவர் படத்தை பார்க்கவே மாட்டோம். ஒரு ஃபேமிலி நாங்கள் வீட்டை விட்டு கிளம்புறோன்னா என்கிட்ட இப்போ பத்து வயசு பையன் இருக்கிறான், பதினெட்டு வயசு பையன் இருக்கான். பத்து வயசு பையனை விட்டுட்டு நான் அந்த படத்துக்கு போக முடியுமா? அவனோட மனநிலை என்ன இருக்கும்? தலைவர் அந்த பாட்டு வரும்போது, மோனிகா பாட்டு வரும்போது எல்லாம் ஆர்வம். அது பவர் ஹவுஸ் சாங் வரும்போது இன்னும் ஆர்வம் ஆயிட்டானுங்க. எல்லாருக்கும் நான் எடுத்து இது பண்ணுறேன். இன்னொன்று, நான் ஆட்டோ டிரைவருங்க வந்து அவங்க குழந்தைங்கள ஆட்டோ டிரைவருக்கு வந்து காசி தேட்டரில் ஈவினிங் ஷோ எடுத்து கொடுத்துருக்காங்க. அவங்களும் குழந்தைங்களை கூப்பிட்டு வராங்க. இல்லைன்னு சொன்னேன்னா அப்போ ஆட்டோ டிரைவர் மனநிலை என்ன இருக்கும்? இதை எப்படி ஏ சர்டிஃபிகேட்டு இது பண்ணாங்கன்றது தான் பெரும் அதிர்ச்சியில் இருக்கிறோம். இந்த அதிர்ச்சி வந்து எப்படின்னா, நாங்கள் தேட்டரில் தான் கலாட்டா பண்ணுவோம். அவன் மேலே கேஸ் ஆனானே எங்களுக்கு ஏ சர்டிஃபிகேட்டாக இருந்தாலும் நாங்கள் என் பசங்களை கூப்பிட்டு தான் போவோம். அதை மீறி என்ன நடக்குதோ நாங்கள் அதை பார்த்துக்குறோம். ஏன்னா இது வந்து குழந்தைய ஒரு குழந்தைய விட்டுட்டு என் தலைவன் படத்துக்கு ஒரு ஒரு பையனை மட்டும் வீட்டில் விட்டுட்டு ஒரு பையனை பதினெட்டு வயசு பையனை கூப்பிட்டு போயிட்டு பத்து வயசு பையனை வீட்டில் விட்டு போக முடியாது. அவனுக்கு இன்ன வரைக்கும் தலைவர் படம்னா ஒரு குடும்பமே சேர்ந்து கொண்டாடுற படம் தான் தலைவர் படம்.
எந்த எதிர்பார்ப்புமே இருக்க மாட்டாங்க. படம் நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னா எதிர்பார்ப்போம். குடும்பத்தோடு போய் ஒரு டைம் பார்ப்பாங்க. அந்த இதை வந்து கொஞ்சம் மறுபரிசீலனை பண்ணுங்கள். இந்த A சர்டிஃபிகேட்டை மாற்றுங்க. அப்படி மாற்றலைன்னா தியேட்டருக்காரங்களுக்கும் ரசிகர்களுக்கும் தான் பிரச்சனை.
சார், லோகேஷ் கனகராஜ் அவர்களே சமீபத்தில் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். என்னென்னா, நீங்கள் வயலன்ஸ் வந்து ஏதாச்சும் கம்மி பண்ணிருக்கலாம் ரஜினிக்காக அப்படின்னு கேட்கும்போது, நான் எந்த விதமான காம்ப்ரமைஸும் ஆகலை வயலன்ஸில் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ காம்ப்ரமைஸும் ஆகாமல் பரவாயில்ல, A சர்டிஃபிகேட் வந்தாலும் பரவாயில்லன்ட்டு அவர் கூலாக இருக்காரா?
இல்லை, அதுதான் எனக்கு அவர் பேசும்போது, ஏன்னா தலைவர் இந்த மாதிரி விட மாட்டார், எப்படி இதை அவனோட இதுக்கு இது பண்ணாங்கன்னு தெரில. ஆனால் இதை வந்து தலைவரும் யோசித்து அதுக்கான என்னென்ன தேவையில்லாத சீனோ அதை நீக்கிடுங்க. அது வந்து எங்களுக்கு முக்கியம் கிடையாது. எங்களுக்கு வந்து எங்கள் குழந்தைங்க படம் பார்க்கணும், என் குழந்தைங்க வந்து சந்தோஷமாக போகணும். நாங்கள் எங்கள் குழந்தைய விட்டுட்டு நாங்களே எங்களால் படம் பார்க்க முடியாது. ஏன்னா ஒரு ஷோ நாங்கள் பார்த்துட்டு அடுத்த ஷோ வந்து ஈவினிங் ஷோ வந்து எங்கள் ஃபேமிலியோடு நாங்கள் வருவோம். அந்த ஃபேமிலியில் ஒரு பையனை மட்டும் விட்டுட்டு மற்றவங்க வந்தாங்கன்னா எங்கள் மன அந்த பையனோட மனநிலை எப்படி இருக்கும், எங்களோட மனநிலை எப்படி இருக்கும். அதனால் இதை ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் வந்து A சர்டிஃபிகேட்டை எடுத்தே ஆகணும். இது ரஜினி ரசிகர் வைக்கிற மு முக்கியமான கோரிக்கை. இது ஒரு ரஜினி ரசிகர் சொல்கிறது கிடையாது. ஒரு கோடி மேலே இருக்கானுங்க ரஜினி ரசிகர். அவன் ஃபேமிலியை ஒருத்தரை விட்டுட்டு ஒருத்தர் கண்டிப்பாக போகவே மாட்டான். அப்போ இது என்ன பாதிக்கும்னா கலெக்ஷன் தான் பாதிக்கும். ஒரு குழந்தைய விட்டுட்டு நம்ம போனோம்னா கண்டிப்பாக கலெக்ஷன் பாதிக்கும். அதனால் இதை யூஏ சர்டிஃபிகேட்டை கண்டிப்பாக பண்ணி ஆகணும். அப்படி பண்ணலை அப்படி முடிவு பண்ணால் எந்த தேட்டராக இருந்தாலும் நாங்கள் குழந்தைங்களை கூப்பிட்டு வருவோம். அந்த தேட்டரில் விட மாட்டான்னா கலாட்டா பண்ணிட்டு தான் நாங்கள் டிக்கெட்டை அங்கேயே கிழிச்சு போட்டு நாங்கள் வந்துக்கிட்டே ஒரு குழந்தைய நாங்கள் வெளியே நிற்க வச்சுட்டு படத்துக்கு போக மாட்டோம். அதனால் இதை மறுபரிசீலனை கண்டிப்பாக செஞ்சாகணும். லோகேஷ், உங்களுக்கு வந்து பெரிய நேம் இருக்குது. அந்த நேமை வந்து இந்த A சர்டிஃபிகேட்டால் உங்கள் பேரை கெடுத்துக்காதீங்க. ஏன்னா நீங்கள் ஒரு நல்ல இது போன Vikram படத்துக்கே உங்களுக்கு A சர்டிஃபிகேட் எப்படி யூஏ சர்டிஃபிகேட்டாக மாற்றுனீங்க, கமலஹாசன் படத்துக்கு A சர்டிஃபிகேட்டாக யூஏ சர்டிஃபிகேட்டாக மாற்றுனீங்களே, அதே மாதிரி இந்த Coolie படத்துக்கு A சர்டிஃபிகேட்டை மாற்றி யூஏ கண்டிப்பாக வந்து ஆகணும். ஏன்னா இது மாதிரிலாம் எங்களுக்கு கிடையாது. எங்களுது வந்து செட்டாக தான் போவோம். குடும்பத்தில் ஐம்பது பேர் இருக்காங்கன்னா அந்த ஐம்பது பேர் தான் போவோம். ஒருத்தரை விட்டு ஒருத்தர் நாங்கள் போக மாட்டோம் படத்துக்கு. அதனால் ஃபஸ்ட்டு ஷோ பார்க்கணுன்னா அதுக்கு மூணு நாள் தொடர்ந்து எங்கள் ஃபேமிலி தான் பார்க்கும். குழந்தைங்களை கூப்பிட்டு போய் அந்த மூணு நாள் லீவுனாலும் Coolie படத்தை பார்ப்போம். அதை வந்து மிஸ் பண்ணாதீங்க. இந்த யூஏ சர்டிஃபிகேட் மட்டும் எங்களோட கோரிக்கை லோகேஷ் ஒருத்தருக்கு தான் வைக்கிறோம். இதை யூஏ சர்டிஃபிகேட்டாக மாற்றியே ஆகணும். அதை மாற்றலைன்னா எல்லா தேட்டர்லேயும் பிரச்சனைகள் வெடிக்கும். குழந்தைங்களை கூப்பிட்டு வருவோம், அலோவ் பண்ணலைனாலும் அங்கே க அங்கேயே டிக்கெட்டை டோட்டல் டிக்கெட்டை கிழிச்சிட்டு போவோம்.
இல்லை சார், Rajinikanth அவர்கள் இதை பற்றி யோசிக்க மாட்டார். ஏன்னா அவ்வளோ குழந்தைகள் நம்ம படத்தை பார்ப்பாங்களே, அவ்வளோ குடும்பங்கள் நம்ம படத்தை பார்ப்பாங்களே, A சர்டிஃபிகேட் கொடுத்துட்டுமே Rajinikanth ஓட மனநிலை எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, கண்டிப்பாக அவரும் இப்போ இந்த A சர்டிஃபிகேட் நேற்று பார்த்துருந்தா கண்டிப்பாக யோசிச்சிருப்பார். என்னடா நம்ம அதை நம்ம படத்தை எல்லாம் குழந்தைங்க கொண்டாடுற படம், அவங்களே இல்லாமல் எப்படி இதை கொண்டாட முடியும்? ஒவ்வொரு ஃபேமிலியில் இருக்கிறவன் வந்து சாதாரண கிடையாது.
ஒரு மாதத்துக்கு முன்னாடியே எல்லாம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் நாள் ஈவினிங், நான் எப்போதும் ஃபேமிலிக்கெலாம் ஈவினிங் ஷோ மேட்னி ஷோ தான் கூப்பிட்டு போவோம். இப்போ A சர்டிஃபிகேட் நேற்று பார்த்தோன்னே பக்க இப்போ பத்து வயசு பையன் என்ன கேட்குறான், மாமா என்ன பதினெட்டு வயசு தான் விடுவாங்களா, என்ன விட மாட்டாங்களான்னா. அதெல்லாம் கிடையாதுடா, A சர்டிஃபிகேட்டாக இருந்தாலும் நம்ம கண்டிப்பாக தேட்டருக்கு போகிறோம். தேட்டரை நம்ம தடுக்கிற தடுத்தாங்கன்னா அந்த தேட்டரை மீறி தான் நம்ம போவோம். ஏன்னா இது வந்து இந்த பிரச்சனைகள் இல்லாத அளவுக்கு சுமூகமாக போகணுன்னா திருப்பி நீங்கள் அதை வந்து யூஏ சர்டிஃபிகேட்டாக மாற்றுங்க. அதுக்கு ச அந்த A சர்டிஃபிகேட்டுக்கு நீங்கள் வந்து உங்கள் இதுக்கு பண்ணாதீங்க. எங்களுக்கு எது கட்டானாலும் சரி, படமே குழப்பமாக இருந்தாலும் சரி, அந்த படத்தை ஹிட்டாக்குறதா ரஜினி ரசிகர்களோட வேலை. அதனால் எங்களுக்கு அந்த A சர்டிஃபிகேட்டான என்ன தடையை இருக்குதோ அது எல்லாத்தையும் நீக்கிடுங்க. நீக்கிட்டு நீங்கள் ரெண்டு இப்போ ரெண்டு ஹவர் ஐம்பது நிமிஷம் சொன்னீங்க, ரெண்டு ஹவர் முப்பது நிமிஷம் கூட ஆக்குங்க. மொத்த சீனும் கூட தூக்குங்க. எங்களுக்கு தேவை வந்து யூஏ சர்டிஃபிகேட். இது வரைக்கும் என் தலைவர் படத்துக்கு A சர்டிஃபிகேட் ஒரு படம் கூட வந்தது கிடையாது. இல்லை A சர்டிஃபிகேட் பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ குழந்தைகள் சொல்கிறோம், நாங்கள் இருக்கும்போது பசங்களாக கிடையாதுல்ல, நாங்கள் இதுதான் அந்த டைம் பதினெட்டு வயசு பார்த்தோம். ஆனால் இப்போ நீங்கள் எடுத்தீங்கன்னா இந்த படையை இது எடுத்துங்க, தளபதியிலேருந்து தளபதியிலேருந்து நீங்கள் லைனாக எடுத்துட்டு வாங்க ஏதாவது A சர்டிஃபிகேட்டானு. அதுக்கு முன்னாடி எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம். அந்த தொண்ணூறுக்கு மேலே அவர் வந்து எல்லா ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாமே தூக்கி வச்சு படிக்காத எண்பத்தஞ்சு, எனக்கு தெரிஞ்சு எண்பத்தஞ்சுலேருந்து அது கிடையாது. எனக்கு தெரிஞ்சு எண்பத்தஞ்சு படிக்காத படத்துலேருந்து குடும்பம் குடும்பமாக கொண்டாடின படம் இது வரைக்கும் தலைவர் படம் A சர்டிஃபிகேட் எனக்கு நினைவு தெரிஞ்சு A சர்டிஃபிகேட் இது வரைக்கும் நான் பார்த்தது கிடையாது. அதனால் லோகேஷ் அவர்களே கண்டிப்பாக இது யூஏ சர்டிஃபிகேட்டாக மாற்றுங்க. உங்கள் தலைவர் சொன்னீங்களே, உங்கள் தலைவர் கமலஹாசன், கமலஹாசன் படத்துக்கு மட்டும் எப்படி அதை நீக்கினீங்களோ அதே மாதிரி இந்த படத்துக்கு நீக்கியே ஆகணும் சார். இது எங்களோட ரஜினி ரசிகரோட கோரிக்கை. இதை வந்து தயவு செஞ்சு அதை மாற்றுங்க. அப்போ தான் நாங்கள் சந்தோஷமாக இருக்க முடியும். நீங்கள் வந்து படம் ரிலீஸ் ஆகி நீங்கள் இது உங்கள் சந்தோஷம் இருக்கிறத விட எங்கள் பசங்க சந்தோஷம் தான் எங்களுக்கு முக்கியம். எங்கள் பசங்க இல்லாமல் நாங்கள் அந்த இது பண்ண மாட்டோம். அப்படியும் மீறி நீ இதை வச்சு தான் ஆகணும்னா எல்லா தேட்டர்லேயும் நாங்கள் ஏ சர்டிஃபிகேட்னா என் குழந்தைங்க வருவா தான் செய்வாங்க. நாங்கள் எங்கள் குழந்தைய விட்டு வர மாட்டோம், தேட்டர் உள்ள நாங்கள் இது பண்ணிப்போம். அதனால் இந்த பிரச்சனைகள்லாம் வராத அளவுக்கு லோகேஷ் அவர்கள் கண்டிப்பாக இதை யூஏ சர்டிஃபிகேட்டாக மாற்றியே ஆகணும்.
சார், நீங்கள் என்ன தான் சொன்னாலும் நீங்கள் ரஜினி மேலே உள்ள அன்பு பாசத்தினால இப்படி சொல்கிறீங்க. என்னதான் கவர்மெண்ட் ரூல்ஸ்னு ஒன்று இருக்குல்ல சார். இப்போ கார்பரேஷன் லிமிட்னு ஒன்று இருக்குது. பதினெட்டு வயசு கீழே இருக்கிற பசங்கள் வந்து இந்த மாதிரி படங்களை பார்க்கக்கூடாதுன்ற ஒரு விஷயமும் இருக்குது. இந்த மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கும்போது எந்த தைரியத்தில் வந்து நம்ம கூப்பிட்டு போக முடியும்? அதை யோசிக்கணும்ல நீங்கள்.
அதுதான் சார் கவர்மெண்ட் ரூல்ஸ் ஒன்று. இதே கவர்மெண்ட் ரூல்ஸ் என்ன, நீங்கள் அந்த காட்சியெல்லாம் நீக்கிட்டு இப்போ திருப்பி கொண்டு போங்க. என்ன உங்களுக்கு அந்த காட்சி அங்கே எங்களுக்கு தேவையில்லைன்றோம். கவர்மெண்ட்டை திருப்பி எடுத்துகிட்டு போங்க. அந்த சீனை ஏ சர்டிஃபிகேட் சீனெல்லாம் நீ கட் பண்ணுங்க. அது முக்காவரில் ஒன் ஹவர் ஆனால் கூட பரவாயில்ல, நாங்கள் ஒன் ஹவர் படத்தை பார்த்துட்டு வந்துடுறோம். அந்த என்ன சீன் இருக்குதோ அது எங்களுக்கு தேவையே இல்லை. அந்த ஏ சர்டிஃபிகேட்டை மட்டும் நிராகரித்து ஆகி ஆயே தீரணும். எப்படி நீங்கள் வந்து உங்கள் தலைவர் படத்துக்கு மட்டும் யூஏ சர்டிஃபிகேட் எப்படி வாங்கினீங்க? அதில் எவ்வளோ வல்கர் சீன்லாம் நிறையா இருந்தது, அதையும் நாங்கள் பார்த்தோம். லோகேஷ் கனகராஜ்ன்ற ஒரு நபருக்கு தான் பார்த்தோம். ஃபேமிலி ஆடியன்ஸில் நீங்கள் அடுத்தது யூஏ சர்டிஃபிகேட் வாங்கிங்க, எல்லா ஃபேமிலியும் Vikram படமும் தான் பார்த்தோம். அதனால் எங்கள் தலைவர் படத்துக்கு வந்து குழந்தைங்க இது வந்து க Kamal படம்னா பெரியவங்க தான் போவாங்க, குழந்தைங்களை கூப்பிட்டு போக மாட்டாங்க. ஏன்னா படம் பார்த்து ஓகேன்னதுக்கப்புறம் தான் வருவாங்க குழந்தைங்களாம். ஆனால் தலைவர் அப்படி கிடையாது.
அதாவது எப்படி என் என் மனநிலையோட என் ப- பசங்களோட மனநிலை பா- பாதிக்கப்படும். அதை மனசில் ஏற்றுக்குங்க. ஏற்றுட்டு அதை யூஏ சர்டிஃபிகேட்டாக மாற்றுங்க. அதனால் நீங்கள் அந்த சர்டிஃபிகேட்டில் நீங்கள் ஒன் ஹவர் போனால் கூட எங்களுக்கு கவலை கிடையாது. எங்களுக்கு தேவை யூஏ சர்டிஃபிகேட், குழந்தைங்க பார்க்கணும்.
இல்லை சார், அது வந்து அதிகாரப்பூர்வமாக இந்த படத்துக்கு A சர்டிஃபிகேட் சன் பிக்சர்ஸ் நிறுவனம் அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் மாற்றுவாங்க நீங்கள் நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு?
கண்டிப்பாக மா மாற்றி இப்போ என்னென்னா இந்த மாதிரி எல்லாரும் ஒரு இது பண்ணாங்கன்னா, ஏன்னா தலைவர் படம்னா குழந்தைங்க தான் பார்க்கணும். எங்களுக்கு தெரிஞ்சு தலைவர் படம்னா குழந்தைங்க வரைக்கும் கேட்கும். இப்போ வந்து தலைவர் படம் நீலாம் பார்க்கக்கூடாதுமான்னு சொன்னேன்னா அந்த குழந்தைங்களோட மனநிலை எப்படி இருக்கும்? இன்னொன்று, நாங்கள் அந்த அந்த குழந்தைய மட்டும் வீட்டில் விட்டுட்டு நாங்கள் நிம்மதியாக படம் பார்க்க முடியுமா? அது ஒன்று யோசிங்க. நீங்கள் இது இவ்வளோ யோசிக்காதீங்க. தலைவர் படம்னா எங்கள் குடும்பத்தோடு போய் ச சந்தோஷமாக கொண்டாடுற ஒரு இடம் தலைவர் படம் மட்டும்தான். மற்ற எந்த படமும் எங்கள் குழந்தைங்க எந்த படத்துக்கும் கேட்காதுங்க. தலைவர் படம்னா நாங்கள் நம்பி ஃபேமிலியை கூப்பிட்டு வந்து அறுபது வயசு, அதான் எழுபத்தஞ்சி வயசு ப தாத்தாலேருந்து மூணு வயசு பசங்க வரைக்கும் படம் பார்க்குறவங்க. அதனால் இதை வந்து ஏன்னா இதை நீக்கிடுங்க. எனக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு தலைவர் படத்தில் இது இருக்கவே கூடாது. இதை கண்டிப்பாக சன் பிக்சர்ஸு திருப்பி இது பண்ணுங்க. நீங்கள் நினச்சா யூஏ சர்டிஃபிகேட் மாற்ற முடியும். ஆனால் அதை யூஏ சர்டிஃபிகேட்டாக மாற்றுங்க, நல்லாயிருக்கும். இன்னொன்று குடும்ப குடும்பமாக கொண்டாடும். நீங்கள் எனக்கு தெரிஞ்சு இது இன்னும் ரெண்டு மூணு நாள் திருப்பி யூஏ சர்டிஃபிகேட் கொண்டு வரோம். நீங்கள் ஒரு அறிக்கை விட்டால் நாங்களே கொண்டாடிடுவோம். இப்போ கொண்டாடுறதுக்கு எவ்வளோ ரெடியாக இருக்கிறோம். இந்த காசி தேட்டரில் கிட்டத்தட்ட டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு அந்த அளவுக்கு பண்ணிருக்கோம். இவ்வளோ பண்ணிட்டு அவங்க ஒரு குழந்தைய விட்டுட்டு நான் படம் பார்க்கணுன்னா ரொம்ப கஷ்டம். அதனால் இதை வந்து கண்டிப்பாக சன் பிக்சர்ஸும் லோகேஷ் கனகராஜ் தலைவர் தலைவர் நினச்சாருன்னா கண்டிப்பாக அதை தலைவர் நினச்சாருன்னா ஒரு நிமிஷம் தூக்கிடலாம். தலைவர் ஒரே வார்த்தை அது தேவையில்லை அது தூக்குன்னு சொல்லிட்டாருன்னா சன் பிக்சர்ஸ் எடுத்துருவாங்க. இது வந்து தலைவர் கையிலையும் இருக்குது. தலைவர் கண்டிப்பாக அதை செய்வார், எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. தலைவா இந்த ஒரு இதை மட்டும் யூஏ சர்டிஃபிகேட் மட்டும் வாங்கி கொடுத்துருங்க. ஏன்னா என் புள்ளைய விட்டுட்டு என் குடும்பத்தை யாரும் என் அதாவது என் இப்போ ஒரு புள்ளைய விட்டுனா என் ஒய்ஃப் வராது. என் ஒய்ஃப் இல்லைன்னா எல்லாருமே வர மாட்டாங்க. நான் மட்டும்தான் படம் பார்க்க வேண்டிய நிலைமைக்கு வந்துடும். அதனால் இதை நல்லா இது பண்ணி நீங்கள் சன் பிக்சர்ஸ்கிட்ட பேசுங்க. இன்றைக்கி இது உங்கள் ஐம்பதாவது வருஷம் செலப்ரேஷன் நடக்குது. இன்றைக்கி தான் உங்கள் அந்த இதை கோரிக்கை வைக்கிறேன். யூஏ சர்டிஃபிகேட்டாக மாற்று தலைவா. தலைவா உன்னை நீங்கள் சொன்னீங்கன்னா அது எந்த சீனாக இருந்தாலும் நீக்குவாங்க. உங்களோட இதில் தான் இருக்குது. அதை யூஏ சர்டிஃபிகேட்டாக மாற்றுங்க தலைவா. நாங்கள் குடும்ப குடும்பமாக கொண்டாடணும். அதாவது நாங்கள் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் எதிர்பார்க்குற ஒரு வில்லத்தனம், அந்த வில்லத்தனத்தை காட்டுறீங்க. அதை வந்து என் குடும்ப குடும்பமாக பார்க்கணும். அதனால் நீங்கள் இந்த கோரிக்கையை கண்டிப்பாக சன் பிக்சர்ஸுக்கு வைங்க. இது எங்களோட கோரிக்கை மட்டும் இல்லை, நிறையா பேர் அந்த வருத்தத்தில் இருப்பாங்க. இப்போ நேற்றுலேருந்து நிறையா ரசிகர் என்னங்க பசங்களை கூப்பிட்டு வர முடியாதான் கேட்குற அளவுக்கு ஆயிடுச்சு. அதனால் அது மட்டும் பார்த்து எந்த சீனாக இருந்தாலும் அது எடுத்துருங்க, நம்மளுக்கு தேவையில்லாத சீனாக எடுத்துருங்க. அதெல்லாம் உங்கள் மூஞ்சை பார்த்தா மட்டும் போதும். சூப்பர் ஸ்டார் டைட்டில் பார்த்துட்டு என் குழந்தையோட சூப்பர் ஸ்டார் டைட்டில் பார்த்துட்டு ஃபஸ்ட்டு சீனை பார்த்துட்டு கூட நாங்கள் வீட்டுக்கு வந்துடுவோம். அதனால் அந்த யூஏ சர்டிஃபிகேட் மட்டும் எங்களுக்கு கொஞ்சம் மாற்றிடுங்க.
சரி சார், பொறுத்திருந்து பார்ப்போம் நம்ம சொன்னதெல்லாம் நடக்குமான்ட்டு. நீங்கள் சொன்னது நடக்கணுன்றதான் என்னுடைய ஆசையும் கூட. ஏன்னா என் குடும்பமும் அந்த மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் sir. Thank you sir, thank you very much.
Okay, thank you, வணக்கம்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.